அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற இரண்டாவது தொடரில் நாம் முனாஃபிகீன்களுடைய உள்ள நோய்கள் பற்றியும் அல்லாஹ் கூறுவது பற்றியும், நோயாளிகளுக்கு தைமம் செய்து தொழலாம் என்பது பற்றியும், நோன்பு மாதத்திலே கடமையாக்கப்பட்ட நோன்பை நோயாளிகள் நோன்பல்லாத வேறு நாட்களில், நோன்பு மாதமல்லாத வேறு மாதங்களில் நோற்றுக்கொள்ளலாம் என்றும், நோய் போன்ற நிலைகளில் உறுதியாக அல்லாஹுவை முழுமையாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடமே ஷிஃபாவை, சுகத்தை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பார்கள் என்பது பற்றியும் நாம் பார்த்தோம். ஒரு தலைப்பும் கொடுத்து பேசப்படுவது எதற்காக என்றால், அந்த தலைப்பை ஒட்டி உள்ள குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்களை அறிந்து கொள்வதற்காக. இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், யா யுஹன்னாசு கத் ஜாஅத்துக்கும் மௌஇலத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். மனிதர்களே, உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல உபதேசமும் வந்துள்ளது, உங்கள் இதயங்களில் உள்ள நோய்களுக்கு அருமருந்தும் வந்திருக்கிறது. மேலும் அது மூமின்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் நல்லருளாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் இந்த திருமறை குர்ஆனை உள்ளத்திற்கு ஒளியாகவும், உள்ளத்திலே இருக்கக்கூடிய குரோத விரோத பகைமை கோப இன்னும் சந்தேக நோய்களுக்கு அருமருந்தாகவும் அல்லாஹ் இறக்கியிருப்பதாக சொல்லி காட்டுகின்றான். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வைதா மஸ்ஸன்னாசு துர்ருன் தஅவு ரப்பஹும் முனீபீன இலைஹி சும்ம இதா அதாக்கஹும் மின்ஹு ரஹ்மத்தன் இதா ஃபரீக்கும் மின்ஹும் பிரப்பிஹிம் யுஷ்ரிகூன். மனிதர்களுக்கு பசி, நோய், வறுமை, பஞ்சம் போன்ற ஏதேனும் சங்கடம் ஏற்பட்டால் அவர்கள் தங்கள் இறைவனிடம் முகம் திருப்பி அதை நீக்கி அருள அவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். பிறகு அவன் அவர்களுக்கு தன்னிடமிருந்து ரஹ்மத்தை சுவைக்கச் செய்தால் அவர்கள் ஒரு பிரிவினர் தம் இறைவனுக்கு இணை வைக்கின்றனர். 30வது அத்தியாயத்தின் 33வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் எந்த அளவுக்கு அழைக்கின்றோமோ, எந்த அளவுக்கு பிரார்த்திக்கின்றோமோ, அந்த அளவுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேற்றப்பட்ட பிறகு நாம் அவனுக்கு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறியதாவது, நாங்கள் மதினாவிற்கு நாடு துறந்து வந்தபோது மதினாவில் பெருநோய் ஏற்பட்டிருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நோய்வாய்ப்பட்டனர். தம் தோழர்கள் நோய்வாய்ப்படுவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டபோது, இறைவா, நீ மக்காவை எங்கள் நேசத்துக்குரியதாக ஆக்கியதை போன்று அல்லது அதைவிட அதிகமாக மதினாவை எங்கள் நேசத்திற்குரியதாக ஆக்குவாயாக, மேலும் இந்நகரை ஆரோக்கியமானதாகவும் ஆக்குவாயாக, இதன் அளவைகளான சாவு மற்றும் முத்து ஆகியவற்றில் எங்களுக்கு நீ வளத்தை வழங்குவாயாக, இங்குள்ள காய்ச்சலை ஜுஹுஃபா என்னும் இடத்திற்கு இடம்பெறச் செய்வாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இச்செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமில 2667வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு பெண் கடுமையாக நோய்வாய்ப்பட்ட போது அல்லாஹ் எனக்கு நிவாரணம் அளித்தால், எனக்கு சுகம் கிடைத்தால் நிச்சயம் நான் புறப்பட்டு சென்று ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் மகத்திஸ் பள்ளிவாசலில் தொழுவேன் என்று கூறினார். அவருக்கு உடல் நலம் ஏற்பட்டது, சுகமானார். பின்னர் அவர் பயணம் செல்ல ஆயத்தமாகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று சலாம் சொன்னார். அவர்களிடம் தமது பயணத்திற்கான காரணத்தை தெரிவித்தார். அப்போது மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நீ அமர்ந்து பயணத்திற்காக நீ தயார் செய்து வைத்தவற்றை இங்கேயே சாப்பிடு. பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலுக்கு சென்று மஸ்ஜிது நபவிக்கு சென்று தொழு. ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜிது நபவி ஆலயத்தில் தொழுவதானது மற்ற பள்ளிவாசல்களில் தொழுவதை விட 1000 மடங்கு, 1000 தொழுகைகள் தொழுவதை விட சிறந்ததாகும். காபா அமைந்துள்ள மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலை தவிர என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில 2697வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடைபெறும் ஹஜ்ஜின் போது நான் மக்காவில் இருந்த சமயம் எனக்கு ஏற்பட்ட ஒரு நோய்க்காக என்னை உடல் நலம் விசாரிக்க வந்தார்கள். அந்த நோயின் காரணத்தால் நான் மரணத்தை எதிர்நோக்கி இருந்தேன். அப்போது நான், அல்லாஹ்வின் தூதரே, செல்வந்தனாகிய எனக்கு என் ஒரே மகளைத் தவிர வேறு வாரிசு எவரும் இல்லாத நிலையில் நீங்கள் காணும் நோய் என்னை பீடித்துள்ளது. ஆகவே நான் என் செல்வத்தில் 3ல் 2 பாகங்களை தர்மம் செய்து விடட்டுமா என்று கேட்டேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்றார்கள். நான் அவ்வாறாயின் என் சொத்தில் பாதியை தர்மம் செய்யட்டுமா என்று கேட்டேன். அதற்கும் வேண்டாம் என்று சொன்ன அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், 3ல் 1 பாகம் வேண்டுமானால் தர்மம் செய்யலாம், 3ல் 1 பாகம் கூட அதிகம்தான். நீங்கள் உங்களுடைய வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் நிலையில் விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறை உள்ளவர்களாக விட்டு செல்வதே சிறந்ததாகும். நீங்கள் அல்லாஹ்வின் திருப்தியை விரும்பி செய்கின்ற தர்மம் எதுவாயினும் அதற்கு பதிலாக உங்களுக்கு பிரதிபலன் வழங்கப்படும். எந்த அளவிற்கென்றால், நீங்கள் உங்கள் மனைவியின் வாய்க்குள் இடுகின்ற ஒரு கவலம் உணவுக்கும் கூட உங்களுக்கு பிரதிபலன் அளிக்கப்படும் என்று கூறினார். நான், அல்லாஹ்வின் தூதரே, என் தோழர்கள் அனைவரும் மதினாவுக்கு சென்று விடுவார்கள், நான் மட்டும் இங்கு மக்காவில் என் தோழர்களை விட்டு பின்தங்கியவனாக ஆகிவிடுவேனா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வின் ஓப்பை நாடி நல்லறங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்று கூறினார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நோய்தான் ஒரு மனிதனை மரணத்தை அதிகமாக நினைவூட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நோய் சமயங்களிலே நோயை திட்டாமல் நம்முடைய பாவங்களுக்கு நாம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.